ஓம் சாந்தி. விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற இந்நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை வரவேற்கின்றேன். இம்மகா வாக்கியத்தின் மூலம் நாம் பரம்பிதா பரமாத்மாவால் உச்சரிக்கப்பட்ட மகா வாக்கியத்தை பற்றி உரையாடல் செய்கின்றோம். எப்போதும் போலவே இன்று நம்முடன் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மூத்த ஆன்மீக ஆசிரியர் மதிப்பிற்குரிய ராஜு சகோதரர் இணைந்துள்ளார். சகோதரரே, இன்றைய நிகழ்ச்சியில் தங்களை வரவேற்கின்றேன். சகோதரரே, நாம் நான்காவது தாரணையை பார்ப்போம். நம்முடைய சொரூபம் என்ன, சுயதர்மம் என்ன, சொந்த தேசம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். இனிவரும் மகா வாக்கியத்தில் நாம் பார்த்தோமானால் பரமாத்மா சுகர்மத்தை பற்றி பேசியுள்ளார். சுகர்மம் என்று எதை சொல்கிறோம்? நாம் அகர்மம் விகர்மத்தை பற்றி பேசுகிறோம். இன்று ஒரு புதிய விஷயம், சுகர்மம். இதன் விளக்கம் என்ன?
சுக கர்மம் என்றால் நான் செய்தேன் என்ற அபிமானம் இருக்கக்கூடாது. கர்மம் நாம் செய்கின்றோம், கர்ம சேத்திரத்தில் இருக்கின்றோம். கர்மம் செய்யாமல் யாரும் இருக்க முடியாது. கர்ம சந்நியாசி என்று கூறினால் உண்மையில் யாரும் கர்ம சந்நியாசி என்று கூற முடியாது. இது கர்ம சேத்திரம். இங்கு நீர் குடிப்போம், சுவாசிப்போம், உணவு உண்ணுவோம், இவைகள் அனைத்தும் கர்மம் தானே. இக்காரியங்கள் அனைத்தும் நாம் செய்யவில்லை எனில் நாம் ஏன் கர்மத்திற்கு வர வேண்டும்? இவ்வுலகமே ஒரு கர்ம சேத்திரமாகும். கர்ம சேத்திரத்தில் ஒவ்வொரு ஆத்மாவும் கர்மம் செய்தே ஆக வேண்டும். ஆனால் யார் விகாரங்களுக்கு அடிமையாகி செயல்களை செய்கின்றார்களோ, அதாவது உதாரணமாக சுயநலத்தால் தங்களால் எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்றால் நான் உங்களை மகிமை செய்வேன், தங்களை புகழ்ந்து பின்தொடர்ந்து ஏதாவது காரியத்தை நிறைவேற்றிக் கொள்கிறேன். இத்தகைய கர்மங்கள் பாவ கர்மங்கள். இதற்குள் விகாரம் என்பது கலந்துள்ளது, விகார எண்ணம் இருக்கின்றது. ஆனால் அதே கர்மத்தை சிரேஷ்டமாக ஆக்க வேண்டும் என்றால் சுயநலம் இல்லாமல் அன்பு இருத்தல் வேண்டும். சுயநலம் இல்லாமல் பரமாத்மாவின் நினைவில் இருந்து செயல்களை செய்ய வேண்டும். செய்த பின் அதை சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். நான் செய்தேன் என்ற எண்ணமே இருத்தல் கூடாது. நான் செய்தேன், நான் செய்யாமல் யார் செய்வார், நான் இல்லாமல் இக்காரியம் நடக்காது.
இது மிகப்பெரிய பிரச்சனை சகோதரரே.
நான் என்ற அகந்தை மிகவும் மோசமானது. நான் வீடு கட்டி கொடுத்தேன், நான் இடத்தை கொடுத்தேன், அந்த நான் என்ற அபிமானம் வந்துவிடுகின்றது. என்னை புகழ் பாட வேண்டும், என்னை மதிக்க வேண்டும் என்று எண்ணுவதெல்லாம் அபிமானம். இத்தகைய நான் என்ற விருப்பம் இருந்துவிட்டால் நமக்கு பெயர் புகழ் கிடைக்கவில்லை என்றால் துக்கம் பெறுகிறார்கள்.
நான் பார்த்திருக்கிறேன், இன்றைய காலத்தில் பதற்றம் மற்றும் மனச்சோர்விற்கான காரணமே நான் இவ்வளவு செய்தேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்பதுதான்.
நான் என்ற அபிமானம் வந்துவிட்டால் பரமாத்மா கூறுகின்றார், இத்தகைய கர்மம் சிரேஷ்டமாகாது. சுக கர்மம் என்றால் செய்தோம், பின்பு அதனை பற்றி சிந்திக்க கூடாது. பிரம்ம பாபா எவ்வளவு சிரேஷ்ட கர்மங்களை செய்தார், ஆனால் ஒரு பொழுதும் வர்ணனை செய்யவில்லை. இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் அஸ்திவாரமாக இருந்தார். பரமாத்மாவுக்கு சாக்காரத்தில் ஆதாரமாக இருந்தார். லௌகீகத்தில் அவருக்கு எத்தனை பெரிய வியாபாரம் இருந்தது. அவரிடம் இருந்த அனைத்து சொத்துக்களையும் பிரம்ம குமாரிகளின் இயக்கத்திற்கு சமர்ப்பணம் செய்தார், இந்த யஜ்யத்தை நடத்துவதற்காக. ஆனால் சமர்ப்பணம் ஆன பின்பு எவர் முன்னாலும் இது என்னுடைய சொத்து, என்னுடைய சொத்தால் இவர்களின் பாலனைகள் நடக்கின்றது, நான் இவ்வளவு கொடுக்கவில்லை என்றால் யஜ்யம் நடக்காது என்று ஒரு பொழுதும் அவர் கூறவில்லை. அந்த அளவுக்கு பணிவாக இருந்தார். இவைகள் அனைத்தும் இறைவனுடையது, அவரின் காரியத்திற்கு பயன்படுத்தி கொண்டார் என்று கர்மத்தை சுக கர்மமாக பிரம்ம பாபா நடைமுறையில் நமக்கு செய்து காட்டினார். ஒரு கையில் கொடுப்பது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாது என்று பரமாத்மா கூறுகின்றார்.
மிகவும் ஆழமானது சகோதரரே. நடைமுறை வாழ்க்கையில் நாம் பார்த்தால் மனிதன் இன்று பதற்றத்தில் இருக்கிறான். அவன் எப்போதும் மற்றவரிடமிருந்து எதிர்பார்க்கிறான். அதாவது இவர் என்னுடன் அப்படி இருக்க வேண்டும், நான் அவருக்கு அவ்வளவு செய்திருக்கிறேன் எனில் அவர் எனக்கு அதே அளவு இல்லாவிட்டாலும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். இம்மாதிரியான விஷயங்களில் மனிதன் இன்று மாட்டிக்கொண்டு உள்ளான். ஒருவேளை அவர் அதை செய்தால் நான் பதற்றத்திலிருந்து விடுபடுவேன்.
உண்மையில் துக்கத்திற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் நம்முள் எதிர்பார்ப்புகள் உள்ளன. நான் உங்களுக்கு செய்தேன், அதே போன்று நீங்களும் ஏதாவது செய்தாக வேண்டும். நான் உங்களுக்கு ஏதாவது செய்தால் ஏதாவது கண்டிஷன் வைக்கின்றேன், நான் எதிர்பார்த்ததை நீங்கள் செய்யவில்லை என்றால் நமக்குள் சம்பந்தம் கெட்டுவிடுகின்றது, நம்முடைய பேச்சுவார்த்தைகள் குறைந்து விடுகின்றது, சிநேகம் குறைந்து விடுகின்றது. ஏனென்றால் நான் இவ்வளவு செய்தேன், இவர் எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்ற எண்ணம் வருகின்றது. இச்சமயம் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளன. பரமாத்மா நம் அனைவருக்கும் சுக கர்மத்தின் ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதாவது நல்ல கர்மம் செய்துவிட்டு அதனை மறந்து விடுங்கள், அதனை வர்ணனை செய்யாதீர்கள். அதையே சுக கர்மம் என்று சொல்லப்படுகின்றது. ஒருவேளை நீங்கள் செய்தீர்கள், மனதார செய்தீர்கள், ஆனால் செய்த பின்பு மற்றவர்களிடம் நான் இதை செய்தேன் என்று கூறினால் அதனை சுக கர்மம் என்று கூற முடியாது. ஏனென்றால் என்னை புகழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் செய்தீர்கள். அனைவரும் என்னை அறிந்து கொள்ள வேண்டும், புகழட்டும், இவ்விதமான ஆசைகள் இருந்தால் இதுவும் விகாரங்கள் தான்.
பிரச்சனை என்னவென்றால் சகோதரரே, ஒருவர் தான் ஏதேனும் தவறு செய்தால் அதை வர்ணனை செய்ய மாட்டார். ஆனால் ஏதாவது நல்லது செய்துவிட்டால் எல்லோரிடமும் சென்று நான் இதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று கூறுகிறார்.
பரமாத்மா நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார், நல்லவைகளை வர்ணனை செய்யாதீர்கள், அப்பொழுது அது சுக கர்மமாகும். வர்ணனை செய்துவிட்டால் அதனுடைய பாதி பலன் குறைந்துவிடும். பிறரிடம் கூறும் பொழுது அதனுடைய பலன் பாதியாக குறைந்துவிடும். சுக கர்மம் என்றால் தனக்குள் எவ்விதமான ஆசைகள் இருக்கக்கூடாது.
செய்யுங்கள், பலனை எதிர்பார்க்காதீர்கள். பலன் அவசியம் கிடைக்கும். ஏனெனில் கர்மம் என்பது ஒரு விதையாகும். நல்லவைகள் என்ற விதைகளை விதைத்து விட்டால் நிச்சயம் அதன் பலன் நல்லதாகவே கிடைக்கும். ஆனால் எதிர்பார்ப்பது, ஆசையுடன் செய்வது கூடாது.
சுகர்மத்தின் விளக்கம் என்று நாம் இதைத்தான் சொல்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் செயலை செய்பவரே செய்விப்பவர் பரம்பிதா பரமாத்மாவே ஆவார். நாம் இந்த தன்னலமற்ற பாவனையுடன் வேலை செய்தால் ஒவ்வொரு கர்மத்திற்கான பலனையும் அவர் முழுவதுமாக தருகிறார்.